கேள கேள அறுபத்தி அஞ்சு ஆறு ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு எழுபது எழுபது ஏழு ஒன்று எழுபத்தொன்னு
ஏய் எழுபது ரூபா சொல்லியா? ஈரமா இருக்கு.
எழுபத்தொன்னு எம்சி.
எடுத்து போடு நாலு
எழுபதுல சிலச்சாமி ரெண்டு வையே.
கேள கேள அறுபத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு சேப்பு
அறுபத்தஞ்சு சேப்பி. இன்னொன்னு சொல்றேன் போய். அடுத்து ஐம்பது கிலோ சிஆர் ராசு.
சம்சா இல்லை இல்லைப்பா இல்லைங்கப்பா.
கேள கேள பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு தானே.
முருங்கை பழம் வைக்குது. என்னப்பா விலை வைக்கிறது போகிறளவுக்கு? அப்படியா?
இருபத்தேழு ராணி.
நாங்கள் போட்டப்பெல்லாம் இப்போலாம் போகவே இல்லை. நான் ஒரு அஞ்சு ஏக்கர் போட்டோம், அழிச்சே விட்டோம் கடைசியில்.
அடுத்த ஒரு பதினாறு சிஆர் ராசு.
ஒரு மூணு வருஷம் இருக்கும்.
பதினாறு
கேள கேள பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு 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 ரொக்கம்.
அப்பாவுக்கு முடியல, அப்பாவுக்கு முடியல போட்டிருந்தேன் ஒரு அஞ்சு ஏக்கர், அப்படியே அழிச்சிட்டோம். இப்போ இந்த வேலைலாம் போனால் எதுக்கு அழிக்கிறோம்?
பதினெட்டு ரொக்கம் பதினாறு. ஏப்பா சிலச்சாமி ரெண்டு வீடா ஒரு எழுபத்தி ஒண்ணு.
யாருப்பா?
சேப்பி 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 அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபாய் எவ்வளோ? அடுத்து அறுபது கிலோ மீனா.
அறுபது ரூபா.
அறுபது கிலோ மீனா.
கேள கேள ஐம்பது ஐம்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு
கணக்காப்பில் எடுக்கவே இல்லை.
ஐம்பத்தஞ்சு பிஏ.
பிஏ
அடுத்து அறுபத்தி ஏழு லட்சுமி.
கேள கேள ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஆமா கேள ஐம்பது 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 சேப்பி தூக்கி கிளப்பு கிளப்பு.
ஐம்பது ரூபா சேப்பி.
சேப்பி.
அடுத்து முப்பத்தொன்பது பி சதீஷ்.
கேள கேள பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினேழு ராணி.
பதினேழு ராணி. அடுத்து கண்ணு இருபத்தெட்டு.
கேள கேள நாற்பது ஒன்று நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று
முப்பத்தஞ்சு.
நாற்பது ரூபா நாற்பது ரூபா பிஎஸ்ஏ
நாற்பது ரூபா பிஎஸ்.
நீ நீ அந்த பக்கம் போனே, எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம மேலே கூட ஏறி நின்று எடுத்துனே.
நான் பின்னாடி வைக்கிறேன், நான் பின்னாடி வைக்கிறேன்.
அறுபத்தி ரெண்டு மானலட்சுமி ஆறு வையே.
அறுபத்தி ரெண்டா?
அறுபத்தி ரெண்டு.
என்னாச்சு எடுக்கலையாப்பா? எடுக்கலையா?
இன்னொரு அறுபத்தஞ்சு.
பின்னாடி இடம் கொஞ்சம்.
கேள கேள எழுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு எழுபத்தாறு பிஎஸ்
எழுபத்தாறு பிஎஸ்.
எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு
எழுபத்தஞ்சு எம்சி.
எப்ப மிச்சான சொல்றேன்ப்பா. அடுத்து முப்பத்தி மூணு மானா சின்ன ரெண்டு வையே.
கேளு கேளு. முப்பது முப்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாற்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு நாற்பத்தெட்டு.
நாற்பத்தெட்டு ரூபா சொல்லு.
நாற்பத்தி எட்டு ரூபா சேப்பி நாற்பத்தி எட்டு.
ஆ ஏ இன்னொன்று வரல.
ஏப்ப அந்த ஆறு வயில அதுல ஒன்று சொல்றேன்ப்பா, ஆறு வை எடுப்பா.
ஆறு வயிறா?
அடுத்து அறுபத்தி எட்டு, ஒரு அறுபத்தி ஏழு,
அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஏழு,
ஒரு அறுபத்தாறு
இன்னொரு அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு.
போடு.
அந்த ஐம்பது.
ஏப்ப அந்த ரெண்டு வயில ஐம்பது.
சேப்பி
சேப்பி
ஓஎம்எஸ் ஓஎம்எஸ்
இன்னொன்று வரணும் பால, இன்னொன்று வரணும் அதில்.
அந்த ஆறு ஆறு வை ரெண்டு வை தான் ஆறு வயில ஒரு அறுபத்தி ஏழு.
அறுபத்தி
என்ன சொல்லப்பா.
அறுபத்தி ஏழு. ஆ
நடங்க, முது கொடுக்க நடக்க முடியாது. அங்கே போய் வெட்டணுமே முருகன் நடங்க.
அடுத்து அறுபத்தி அஞ்சு அபிமனு. ஏன் அபிமனு மூணு வையே.
மூணு வைப்பா மூணு வைப்பா. ஏய் மூணு வையா.
என்ன தடுக்கலையா? விலை கூட போகுது. எடுத்துட்டீங்களா? நான் ரெண்டாவது வந்தேன், பார்க்கல.
கேளு கேளு.
நீங்கள் வந்து
எழுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு
ஒரு போட விடுங்கண்ணே. எழுபத்தி ஏழு ரூபா சொல்லி
தம்பி எஸ்எம்ஆர்
எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு.
எழுபத்தஞ்சு ரூபா கொஞ்சம் வர போலன்னு
எழுபத்தி
ஒரு ரூபா ஓஎம்எஸ். ஏய் அது வேற மாதிரி இருக்குடா, பாத்துக்கடா.
அவன் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க முடியாது.
நாற்பத்தெட்டு ரூபா வச்சுடா.
ஏய் நாற்பத்தெட்டு எப்படி ஐம்பது?
யூடியூப் தாப்பா. ஆ நல்லா பார்க்குறேன். எத்தனை பேர் லைக் போடுறாங்க, எத்தனை பேர் கேட்குறாங்க.
ஏய் ஏப்பா சின்னது
உசிலம்பட்டியில் எந்த பக்கம் மார்க்கெட் இருக்காண்டு,
ரெண்டு வை ரெண்டு வை.
ரெண்டு வயசு.
இவ்வளோ காய்கறி வருதா உசிலம்பட்டி?